வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்னைக்கு ஒரு நியூமராலஜியை பற்றி பதிவு, எண் கணிதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எண் கணிதத்தை பற்றி ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இப்போ எண் கணிதம்னா நம்ம பிறந்த தேதி இருக்கும் இல்லையா, 1 2 3 5 4 7 9, இந்த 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 டேட்டில் பிறக்கக்கூடிய அந்த முதல் தேதி 22ன்னு வருதுங்க. அந்த ரெண்டையும் கூட்டுனா 4ன்னு வரும். அதையே வந்து அவங்களுடைய பிறந்த ராசி எண், பிறந்த எண்ணாக எடுத்துக்கிறோம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணும். இப்போது 1ஆம் நம்பரில் பிறந்தவங்க அப்படின்னு சொன்னால் சூரியனோட ஆதிக்கம்னு பேர். கௌரவம், மதிப்பு, மரியாதை, செல்வச் செழிப்போடு இருப்பாங்க. சரி, இவங்க எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்களா அப்படின்னா இல்லை. அவங்களுடைய ஜாதகத்தை கூட சேர்த்தி பார்க்கணும். எப்படி அப்படின்னா, அதுக்கு பேர் வந்து கோரா நியூமராலஜி, கோரா எண்ணியல்னு பேர். இந்த கோரா எண்ணியல் என்னென்னா, ஜாதகம் ப்ளஸ் நியூமராலஜியை சேர்த்தி அதுக்குள்ளே இருக்கிற ஒரு தாத்பரியத்தை எடுத்திருக்கும். அப்போ அது எப்படி இருக்குன்னு அதுக்கு ஒரு கிராஃப் போட்டு அது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கும், நம்மளுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த கோரா எண்ணியல்னு பேர். அதிலிருந்து சில பதிவுகளை உங்களுக்கு தர்றேன். இப்போது நீங்கள் 1ஆம் தேதியில் பிறந்தவங்க, 1ஆம் தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கௌரவம், மதிப்பு, மரியாதை, சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடோடு இருப்பாங்க. இது வந்து ஒரு பொது விதி. ஆனால் நம்ம ஜாதகத்தில் அப்படி இருக்குமா அப்படின்னா, அந்த சூரியன் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, 1ஆம் தேதியில் பிறந்து சூரியனும் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க செழிப்பு நல்லா இருப்பாங்க, அவங்க சுய ஒழுக்கம் நல்லா இருக்குது, சுயமாக முன்னேற்றம் அடைஞ்சு வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய அனைத்து தகுதிகளும் அவங்கக்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை துணிவாக தானாக நின்று சாதிக்கக்கூடிய தகுதி இந்த 1ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு, 1ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கான தைரியம், பலம் அவங்களுக்கு இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, எதுலேயும் சாதிச்சிருவேன்னு இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பாராட்டு பிரியர்கள். ரொம்ப பாராட்டுனா அவங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. இருக்கிறதையும் இந்தாங்கன்னு கழட்டி கொடுத்துட்டு தான தர்மம் பண்ணி போட்டு வந்துடுவாங்க. இது அவங்களுடைய விஷயம். அப்போது இந்த ஒன்றுங்கிற எண்ணில் பிறந்தவங்க, அந்த தேதியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் வெற்றி நோக்கி அதிகமாக இருப்பாங்க. சமூக சேவை அதிகமாக இருக்கும். தங்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு எப்படியாவது ஒரு சமூக சேவை பண்ணுவாங்க. யாராவதுக்கு ஒருத்தர் இல்லைங்காமல் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியே தீருவாங்க. இது அவங்களுடைய குணம். தர்மம்ங்கிறது அவங்கக்கிட்ட இருக்குது. இயற்கையை ரொம்ப நேசிப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்து மேலேயும் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. ஒவ்வொரு பொருள் மேலேயும் மதிப்பு கொடுப்பாங்க. அனைத்து உயிரும் தனதே அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா உயிரும் என்ற மாதிரி தான், என்ன மாதிரி தான் எல்லா உயிருங்கிற ஒரு இயற்கையை நேசிக்கக்கூடிய கொள்கை உடையவங்க.
கொஞ்சம் சுய கௌரவம், சுய பாராட்டு இது இருக்கும். தற்பெருமை பேசக்கூடியவங்க தான். அது எல்லா உயிர்களுக்கிட்ட இருக்கும். ஆனால் இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுத்தம், ஒழுக்கம், நல்ல படிப்பு, பெரியவங்களை மதிக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் மிட்டா மிராஸ் மாதிரி கொஞ்சம் கம்பீரமாக போவாங்க, கம்பீரமாக வருவாங்க. எதையுமே கொஞ்சம் ஒரு ஆழ்ந்து கட்டளையிடுற மாதிரி பேசுவாங்க. ஆனால் நல்லவங்கன்னா நல்லவங்க, ரொம்ப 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 நல்லவங்க. அன்பு நிறைஞ்சிருக்கும். ஆனால் அவங்க அன்பை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா கொஞ்சம் அதிகாரத்தோடு வெளிப்படுத்துவாங்க. ரெண்டாவது அவங்களுடைய செயல்பாடுகளே கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருக்கும், இந்த ஆட்டவாட்டமாக தான் இருப்பாங்க. அது அவங்களுடைய நேச்சர். இறங்கி போய் கெஞ்சி கூத்தாடுறது அந்த அவங்கக்கிட்ட இருக்காது. பணிஞ்சு போய் கால் உளுந்து பணியிற வழக்கம் இருக்காது. ஆனால் இவங்களுக்கு பாசமே வந்து ஒரு கொஞ்சம் ரஃபாக பேசுகிறது தான். ஆனால் வெளியிருந்து இவங்களை கொஞ்சம் பாசமாக கருணையாக பேசினான்னா அடங்கிடுவாங்க, ரொம்ப அமைதியாகிடுவாங்க. செல்ல பிராணிகள் மாதிரி கொஞ்சம் அன்பு காட்டினாங்கன்னா ரொம்ப இறங்கி ரொம்ப அன்பு காட்டுவாங்க. ஆனால் அதே மாதிரி இவங்களுக்கு திருப்பி அன்பு காட்ட தெரியுமான்னு தெரியாது. நீங்கள் பல வருஷமாக அவங்க கூட பழகி இருந்தாலும் சரி, அந்த 1ஆம் தேதியில் பிறந்தவங்களுடைய எண்ணிக்கையில் பிறந்தவங்களுடைய குணமே அந்த மாதிரி தான். பெற்றவங்களை மதிப்பாங்க, யாராக இருந்தாலும் தான் தான் புத்தி சொல்லணும்னு நினைப்பாங்க. நல்ல குணம்தான். செல்வ செழிப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்லா நல்லா வாசனை திரவியங்களை நல்லா பயன்படுத்துவாங்க. சென்ட்டு கிட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு அப்படி பந்தாவாக போகிறது, பந்தாவாக வர்றது அவங்கக்கிட்ட இருக்கும். காரணமே அதுதானே. இயற்கையை நேசிக்கிறது மட்டும் இல்லாமல் இறைத்தன்மையும் அப்படித்தான். போனால் ஒரே மட்டும் கோயில் கோயில்னு போவாங்க, இல்லை அப்படியே இருப்பாங்க. வேலைன்னு எடுத்தாலும் வேலை தான் பெருசுன்னு முக்கியமாக இருப்பாங்க. கிட்ட இருக்கக்கூடிய வேலை ஆட்களை ரொம்ப நம்புவாங்க. யதார்த்தமாக விட்டு போட்டு வெளியே போகக்கூடிய குணம் அவங்கக்கிட்ட இருக்கும். செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதே மாதிரி அரசியலும் அப்படித்தான். எங்கே போனாலும் முன்னாடி நின்று நான் செய்யணுங்கிற எண்ணம் குணம் அவங்கக்கிட்ட இருக்கும். அரசியலில் சாதிக்கக்கூடிய தகுதி அவங்கக்கிட்ட இருக்குது. சரி, இது அந்த ஜாதகத்தில் நல்ல சூட்சமங்களோட நல்ல இதுகளை வந்து அந்த சூரியன் வந்து உட்கார்ந்து இருந்துச்சு அப்படின்னா நல்ல செழிப்பாக இருப்பாங்க. அதுக்கு கோர எண்ணியல் கட்டம்னே இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தா தான் அது என்ன ஏதுன்னு புரியும். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி 1 அப்படின்னா அந்த 1க்கு சூரியன் தான் கடவுள். அந்த சூரியனை காலையில் எந்திரிச்சு நேரத்தில் ஒரு 6 மணிக்குள்ளே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உயர்வான எண்ணம் நல்லா இருக்கும். வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அப்படிங்கிறது சந்தோஷமாக இருப்பாங்க. இருக்கிறத கொண்டு அனுபவிக்கக்கூடிய தகுதி உடையவங்க. இருந்தாலும் பந்தாவாக கௌரவமாக மதிப்பு மரியாதையோடு இருக்கக்கூடியவங்க. பெண்களை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க. நல்லா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது முன்னாடி நின்று பொறுப்பாக நடத்தக்கூடிய தகுதி இருக்குது. ஆளுமை குணம் அப்படின்னு இருக்குது. போராடுமா? போராடும். சாதிக்கணும்னு இருக்குது. எதாக இருந்தாலும் சாதிச்சிருவாங்கன்னு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த ஒன்றினுடைய தன்மை நல்ல பலமாக இருக்குது. வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு நோய், ஒரு கஷ்டம், ஒரு கவலைன்னு வந்தாங்கன்னா அப்படியே அப்படியே ஒடிஞ்சு நொறுங்கி போயிடுவாங்க. சட்டுன்னு எந்திரிக்கக்கூடிய தகுதி இல்லை. அப்படி அந்த சட்டுன்னு எந்திரிச்சு நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா இவங்க பிரதோஷ வழிபாடை மறந்துடவே கூடாது. பிரதோஷ வழிபாடு மறக்காமல் இருந்தாங்கன்னா இவங்க வந்து நல்லா இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.